டிஜிட்டல் இந்தியாவுக்கு சரியான ஒரு வார்த்தை தான் இது. ஏன் நான் சொல்கிறேன்னா பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி சின்ன சின்ன வியாபாரிகள்கிட்டயும் பார்த்தீங்கன்னா யூபிஐ பேமெண்ட்டெல்லாம் வச்சுக்கிறாங்க. அதாவது பேடிஎம், ஜிபே இந்த மாதிரி பேமெண்ட்டில் வச்சு வியாபாரம் பண்ணுறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்களே பார்த்துட்ருக்கீங்க. நம்ம உக்கடம் மார்க்கெட்டு தான், கோயம்புத்தூரில் தான். எங்கள் ஊர் மக்களுக்கெல்லாம் தெரியும். ஏன்னா நம்ம பார்த்திங்கன்னா வேலூர் மாவட்டத்தில் தான் இருக்கிறோம். இப்போ பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் எதுக்கு வந்திருக்கோன்னா விதை வாங்குறதுக்காக தான் வந்திருக்கோம். அப்படியே நம்ம மார்க்கெட்டை சுற்றி பார்த்தோம். சுற்றி பார்த்தா மார்க்கெட்டில் எல்லோரும் பார்த்திங்கன்னா மக்கள் காலையில் வந்து எல்லாம் அவங்களுக்கு தேவையான காய்கறிகள்லாம் வாங்கிட்டு போகிறாங்க. அதுவும் இயற்கையான விளைஞ்ச தக்காளி, வெங்காயம் மற்றும் கீரை வகைகள், புதினா, கொத்தமல்லி இந்த மாதிரி பலவிதமான காய்கறிகள்லாம் வந்து மக்கள் வாங்கிட்டு போகிறால வியாபாரிகள் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. இந்த பாருங்கள் பழக்கடை. காலையில் இவ்வளோ வெயில் அடிக்குது, இருந்தாலும் பாருங்கள் பழம் விற்கிறாங்க. அதுவும் செவ்வாழை, அதுக்கப்புறம் இந்த வாழைப்பழம்லாம் விற்றுட்ருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சின்ன சின்ன வியாபாரிகள்கிட்ட தான் நிறைய மக்கள் வந்து வாங்குறாங்க. ஏன்னா அவங்க தான் கம்மியான விலையில கொடுப்பாங்க. அதுவும் நல்ல தக்காளி, இயற்கையான விளைஞ்ச தக்காளிகள் தான் எல்லாமே. நீங்களே பார்த்துட்ருக்கீங்க. இந்த அம்மா பாருங்கள், அந்த ஒரு கூடை தக்காளியே கிட்டத்தட்ட இருபது ரூபா தான். தக்காளி விலைவாசி கம்மியாயிடுச்சு. இருந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி விலைக்கு அவங்க ஒரு ரூபா ரெண்டு ரூபா தான் லாபம் வாங்குறாங்க. மற்றதெல்லாம் ரொம்ப பெருசாலாம் விற்கிறது இல்லை. அந்த சூப்பர் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ இருபத்தஞ்சி ரூபானா இங்கெல்லாம் இருபது ரூபா தான் விற்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு இந்த அளவு விற்றா போதும், அவங்களுக்கு இவ்வளோ விற்றா போதும், இவ்வளோ வந்தால் போதும், அந்த அளவுக்கு தான் அவங்க இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன வியாபாரிகளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. நாங்களும் இந்த மாதிரி விவசாயிகளுக்கு சப்போர்ட் பண்ணி தான் இருக்கிறோம். நானும் ஒரு விவசாயி தான். வெங்காயம் தோட்டம் இருக்குது மற்றும் பார்த்தீங்கன்னா தக்காளி தோட்டம். இது ரெண்டையும் நான் வந்து நான் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கிறேன், இந்த மாதிரி விவசாய பிஸ்னஸ்ஸு. ஸோ நீங்களும் விவசாயத்தை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ முழுமையாக பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி வைங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த அம்மா பாருங்கள் எவ்வளோ சிரித்த முகத்தோட வியாபாரம் பண்ணுறாங்கன்னு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மக்களே. நம்ம சேனலில் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸ் கண்டென்ட்டு, விவசாயி பற்றி அதனுடைய நல்ல ஒரு விஷயங்கள் தான் நாங்கள் எல்லாமே கொடுத்துட்ருக்குறோம். நீங்களே பார்த்துட்ருக்கீங்க. கீரை கட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இருபது ரூபா தான்.